Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மௌலானா ஷம்சுதீன் காசிம் நம்மளோட இருக்காங்க. மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மௌலானா, இந்த Vote Chori Rahul Gandhi இப்ப வெளிப்படுத்திருக்கக்கூடிய இந்த சர்ச்சைங்கிறது நாடு முழுக்க இன்னைக்கு மக்கள் எதிர்ப்பு ஒரு போராட்டமாக மாறி போயிருக்குது. இதுல பல தில்லுமுள்ளிகள் செய்து பல மோசடிகள் செய்துதான் இவங்க மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு நாடு முழுக்க எழுந்திருக்கக்கூடிய நேரத்துல இந்த Vote Chori சம்பந்தமான விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க மௌலானா?
அதாவது இந்தியாவில பாமர மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே உருப்படியான உரிமை ஓட்டுரிமை மட்டும்தான். எல்லாத்துக்கும் வரி போட்டாங்க. குடிக்கிற தண்ணியில இருந்து படிக்கிற புஸ்தகம் வரைக்கும், சுவாசிக்கிற காத்துல இருந்து வாசிக்கிற நூல் வரைக்கும் எல்லாத்துக்கும் வரி, எல்லாத்துக்கும் வரி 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 வரின்னு போட்டு மக்களை நாசமாக்கிய இந்த பாசிச அரசு வரி இல்லாம மக்களுக்கு இலவசமா கிடைச்ச ஒரே உரிமை ஓட்டுரிமை மட்டும்தான். இன்னும் அடுத்த ஆட்சி வந்துச்சுன்னா மறுபடியும் அடுத்த முறை ஆட்சி வந்தாங்கன்னா மறுபடியும் ஓட்டு போடுறதுக்கும் வரி கட்டணும், அதுக்கு ஜிஎஸ்டி நீங்க ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் வரி கட்டிட்டு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மக்களுக்கு இருக்கிற ஒரே உருப்படியான உரிமை அந்த ஓட்டுரிமை தான். அதையும் இந்த பாசிஸ்டுகள் திருடி அந்த ஓட்டுரிமையும் பறித்து இருக்கிறவனை செத்தவனாக்கி செத்தவனை உயிரோட கொண்டு வந்து இப்படி எல்லா விதமான தில்லுமுள்ளுகளும் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப காலமா பேசிட்டு இருக்கிறோம். இது ஒண்ணும் புதுசல்ல, ரொம்ப காலமா உள்ள செய்தி தான். அதான் இது வரைக்கும் என்ன பேசணும் அப்படின்னு சொன்னா, ஓட்டு மிஷின்ல ஓட்டையை போட்டு ஆட்சி ஆட்டையை போட்டாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். இப்ப மிஷின்லாம் வேண்டாம் எங்களுக்கு, நாங்க நேரடியாவே ஓட்டையை திருடிவோம், மிஷினோட சேர்ந்து எங்களுக்கு விசுவாசம் இல்லாம போயிடும். ஆனா எலெக்ஷன் அதிகாரிகள், எலெக்ஷன் கமிஷனோட அதிகாரிகள் எங்களுக்கு ரொம்ப விசுவாசமானவங்க. இவன் ஆரம்பத்திலே பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் அப்பாயிண்ட் பண்றதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஒருத்தர் இருக்கணும், எதிர்கட்சி தலைவர் இருக்கணும், பிரதமர் இருக்கணும், 3 பேர் கொண்ட குழு தான் எலெக்ஷன் கமிஷன் தேர்ந்தெடுக்கணும்ன்ற சட்டத்தையே இவங்க மாத்தி ஒரு நடுநிலையா இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி கூட தூக்குனாங்க, சட்டத்தில் தூக்குனாங்க. அப்புறம் எதிர்கட்சி தலைவரை தூக்கிவிட்டு பிரதமர் யாரை விரும்புறாரோ அவரை இப்படியே போட்டு என்னென்ன குழப்பம் பண்ணுமோ குழப்பம் பண்ணி ஆரம்பத்தில இருந்தே இது பல வருஷமா திட்டமிட்டது.
இல்லைன்னு சொன்னா பாராளுமன்றத்துல இன்னைக்கு அமித்ஷா வந்து எதிர்கட்சிகளை பார்த்து அப்படியே வெறி பிடிச்ச முகத்தோட இன்னும் 20 ஆண்டுகள் ஆனாலும் சரி நீங்கள் எதிர்கட்சிகளாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சவால் விடுறான்னு சொன்னா அதுக்கு காரணம் அவர்களுடைய பிளான் பக்காவா திட்டமிட்டு செயல்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதனுடைய விளைவு இன்னைக்கு இவ்வளவு காலமா பேச்சாக செய்தியாக இருந்தது, இன்னைக்கு அது உண்மையாக மாறி இருக்குது. ராகுல் காந்தியினுடைய 6 மாத உழைப்பின் காரணமாக. 6 மாசமா உழைச்சி முதல்ல கர்நாடகால ஆரம்பிச்சு அப்புறம் நம்முடைய 56 இன்ச்சு மோடியுடைய வாரணாசி தொகுதியை நாரி போய் இப்ப பீகார் வரைக்கும் வந்திருக்குது. வாரணாசிலே எலெக்ஷன் ரிசல்ட் என்னாச்சு? ஆரம்பத்துல மோடி பின்தங்கி தான் இருந்தாரு, மோடி பின்தங்கி தான் இருந்தார். மோடியே மோடியோட கட்சி அல்ல, மோடியோட நிலைமையே வாரணாசி தொகுதியில முதல்ல பின்தங்கி தான் இருந்தாரு. அப்புறம் டைம் ஆக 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 தான் ஏதாவது முன்னிலை வராரு. காரணம் என்ன, நேற்று ஒரு செய்தி வந்து வாரணாசியில ஒரு கோவிந்த்நாத்தா கோபால்நாத் யாரோ ஒரு வாக்காளர் வந்து 56 வயசு, அவருக்கு 48 பிள்ளைங்களாம். 56 வயசு அவருக்கு, பிள்ளைங்க 48 பிள்ளைங்க அவருக்கு. ஒவ்வொரு பிள்ளைக்கும் இப்படி, அதாவது மத்த நாட்டுக்காரன் கேட்டாங்கன்னா இது வந்து கேவலமா சிரிப்பாங்க. அந்த அளவுக்கு உலக அரங்கிலும் இந்தியாவினுடைய மரியாதையை கெடுத்து மதிப்பை கெடுத்து இது எல்லா அநியாயத்தையும் பண்ணிட்டு இருக்கிற இந்த பாசிஸ்டுகள். இதுல என்ன வித்தியாசம்னா, மத்தவங்க கொஞ்சம் பயந்து பயந்து பண்ணுவான், ஒளிஞ்சு ஒளிஞ்சு பண்ணுவான், கொஞ்சம் யோசிச்சு பண்ணுவான், நாளைக்கு மாட்டிக்கிட்டா என்ன பண்றது, அசிங்கமாயிடுமே அப்படின்னு பதுங்கி பதுங்கி பண்றத இவன் வெக்கம் மானம் சூடு சொரணை ஒண்ணு இல்லாம பகிரங்கமா பண்றான். நான் இப்படித்தான் பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியும்? எப்படின்னா
இல்ல உங்களால தேர்தல் ஆணையம் இதை தொடர்ந்து மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்களே. நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் ராகுல் காந்திக்கு கடிதம் எழுதுறாங்க, இவர் பொய் சொல்றாரு, பாஜக சேர்ந்த அமைச்சர்கள் இவர் பதவி வரைக்காக இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு மறுப்பு சொல்றாங்களே.
சொல்லிதான் ஆகணும், சொல்லிதான் ஆகணும். ஏன்னா தேர்தல் கமிஷன்ங்கிறதே வந்து அதாவது உச்ச நீதிமன்றத்தில இருந்து சிபிஐல இருந்து இடியில இருந்து எல்லாமே மோடியுடைய பாக்கெட்ல இருக்க மாதிரி எலெக்ஷன் கமிஷனும் மோடி உள்ள பாக்கெட்ல கூட மோடியுடைய ஒரு அடிமை. அப்ப இப்ப உண்மை வெளியே தெரிவிச்சுக்கும் பொழுது இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனுடைய ரியாக்ஷனே பாருங்களேன். சுப்ரீம் கோர்ட் கேக்குது அந்த லிஸ்ட தா அப்படின்னு கேட்டா நாங்க தரணுங்கிற சட்டத்தை இல்ல, நான் தரணுங்கிற அவசியம் இல்ல எலெக்ஷன் சொல்றான். ஏ தர வேண்டியது நீ ராகுல் காந்தி சொல்றதை மறுக்கிற நீ சுப்ரீம் கோர்ட் கேட்கும் பொழுது இந்தாங்க தூக்கி போடுங்க, இந்தாங்க ஆதாரத்தை பாருங்க, ராகுல் காந்தி சொல்றது பொய்யுங்க அப்படி நிரூபிக்க வேண்டியதுதானே? ஏன் கோர்ட்டுக்கு ஆதாரம் தரமாட்டேன்னு சொல்ற? அப்ப இது வந்து எலெக்ஷன் கமிஷன் யதார்த்தமா நடந்த தவறு அல்ல, திட்டமிட்டு மானம் ஈனம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம திட்டமிட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சிங்கிறதுனாலதான் இது வந்து இவ்வளவு கேவலமா இவ்வளவு அசிங்கமா பேசப்படுது. இல்லைன்னு சொன்னா எல்லாரும் தப்பு பண்றதுதான். எலெக்ஷன்ல வந்து எந்த அரசியல் பரிசுத்தம் கிடையாது, எல்லாம் திருட்டுத்தனம் பண்ணுவான், கள்ள ஓட்டு போடுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனா இவ்வளவு பகிரங்கமா இவ்வளவு பட்ட வருத்தமா ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் விதத்துல இந்த மாதிரி செய்ய இந்திய வரலாற்று இது மாதிரி கிடையாது.
சரி மௌலானா, இந்த சர்ச்சை நாடு முழுக்க வெடிச்சிருக்கக்கூடிய நேரத்துல தொடர்ந்து பல இடங்கள்ல இஸ்லாமியர்கள் மேல தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. மேற்கு வங்கத்துல ஒரு அம்மா போறாங்க, அவங்க மேல ஒரு தாக்குதல் நடத்தப்படுது. ஒரு கபர்ஸ்தானுக்குள்ள புகுந்து தாக்குதல் நடத்தப்படுது. இது ஒரு திசை திருப்பக்கூடிய அரசியலா இருக்குமா?
கண்டிப்பா. ஏன்னா யூபியில பிரதாப்கர்ங்கிற ஊர்ல வந்து ஒரு தர்காவையும் தர்காவுடைய குப்பாவையும் உடைக்கிறாங்க, மேலே ஏறி போலீஸ் வேடிக்கை பாக்குது. இது வந்து திசை திருப்பத்துக்காக மீடியாக்கள் இதையே போக்கஸ் பண்ணிட்டு இருந்தா மீடியா போக்கஸ் பண்றது அதனால லைட்டை திருப்பா, கொஞ்சம் லைட்டை திருப்பா அப்படிங்கணும்ல, லைட்டை திருப்புறதுக்காண்டி செய்யற சூழ்ச்சி இது. மீடியாக்கள் பூரா ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு சொல்லி, அதாவது இதுலயே நான் சொல்லுவேன், விவி மீடியாக்கள் விலை போன விபச்சார மீடியாக்களை வேற வழி இல்லாம ராகுல் காந்தியுடைய தகவலையும் ராகுல் காந்தி செய்தியும் வெளியிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி பீகார்ல போய் எனக்கு எலெக்ஷன் கமிஷன் நன்றி, இறந்தவர்களோடு டீ சாப்பிட்டேன் அப்படின்னு பதிவு போட்டிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து பெரிய நக்கல், ராகுல் காந்தி பெரிய நக்கல். இதெல்லாம் வந்து ஒண்ணுமே பதில் சொல்ல முடியாது. செத்து போனதா லிஸ்ட் எடுத்துட்டு நான் உயிரோட உட்காந்துருக்கோம். அது பெரும்பாலும் முஸ்லீம்கள். அவங்களோட டீ குடிச்சுட்டு ஒரு போஸ்டிங் போடுறாரு, நான் வந்து செத்தவங்களோட டீ குடிச்சேன், இந்த நிலையை எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எலெக்ஷன் கமிஷன் நன்றி அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட சூழ்ச்சி. எலெக்ஷன் கமிஷனால ஒண்ணும் பதில் சொல்ல முடியாது. இது இந்த நாட்டினுடைய நிர்வாகமும் நாட்டினுடைய நீதித்துறையும் நியாயமாக இருந்தால் இந்நேரம் மோடி ஆட்சியில இறங்கி இருக்கணும்.
இல்ல மௌலானா, இப்போ ராகுல் காந்தி இவ்வளவு இன்னைக்கு ஆக்டிவா கிட்டத்தட்ட 7 அடி உயரத்துக்கு வெறும் பேப்பர் டாக்குமெண்ட் தான் கொடுத்தாங்க. அதை ஒன்னா சர்ச் பண்றதுக்கு ஒரு 6 மாச காலம் எடுத்தது. ஆனா ராகுல் காந்தி கிட்ட இருக்கக்கூடிய இந்த வேகமும் துடிப்போ காங்கிரஸ் கட்சிக்காரங்கள்ட்ட இருக்குன்னு பாக்குறீங்களா?
அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்கள்ட்டையும் இல்ல, எதிர்கட்சிகள்ட்டையும் இல்ல, அதான் உண்மை. Not only Congress கட்சிக்காரங்க, காங்கிரஸ் கட்சிக்காரர்கிட்ட இந்த ஆர்வம் இல்ல, எதிர்கட்சிகள்ட்டையும் இல்ல. இல்லண்டா ராகுல் காந்தியை வந்து அரெஸ்ட் பண்றான், டெல்லியில அரெஸ்ட் பண்றான், ஒட்டுமொத்த இந்தியாவில ஒட்டுமொத்த காங்கிரஸ் அலுவலகம் கொந்தளிச்சிருக்க வேண்டாமா? தமிழ்நாட்டுல மெட்ராஸ்ல காங்கிரஸ் சும்மா ஒரு பேருக்கு 10 பேர் நின்று ரோட்டை மறைச்சு வரைய பஸ் மறைச்சா போதுமா? எங்க தலைவர் கைது பண்ணி கொந்தளிச்சிருக்க வேண்டாமா? இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க, காங்கிரஸ் மட்டுமல்ல எதிர்கட்சிகளும் யாருக்கும் இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு எதிர்கட்சியும் ஏதாவது நேரத்துல அவன் மாட்டிக்கிட்டு இருக்கான், ஊழல்லையோ அவன் திருட்டுத்தனத்திலேயோ ஏதோ ஒரு வகையில அவன் மேல கேஸ் இருக்குது. நம்ம எடப்பாடி மாதிரி ஏன் இங்க நீங்க ஸ்டாலின் வந்து ஒரு அளவுக்கு மேல அவர் ஆக்டிவா வர முடியாது. ரொம்ப ரொம்ப எதிர்னா அவரையும் பிடிக்கிறதுக்கு கழுத்துல கத்திய வச்சிருக்கணும். இப்படி எல்லா எதிர்கட்சி கழுத்துலயும் கத்திய வச்சு ஏதோ ஒரு பலகீனத்தை வச்சு புடிச்சு வச்சிருக்கனால எதிர்கட்சிகள் கொஞ்சம் அடக்கிதான் வாசிக்கிறாங்க தவிர, இல்லைன்னா அந்த இஷ்யூவை இது சாதாரண இஷ்யூ அல்ல, இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கி நேரம் வந்து நீதித்துறையும் எதிர்கட்சிகளும் ஒழுங்கா ஆக்டிவா செயல்பட்டு இருந்தா மோடி பதவி இறங்கி இருக்கணும், நேரம் ஆட்சி கலைஞ்சிருக்கணும், புதுத்த எலெக்ஷன் அறிவிச்சிருக்கணும். ஆனா ஒண்ணுமே இவ்வளவு பெரிய ஊழல் நடந்து, இவ்வளவு பெரிய Vote Chori நடந்தோம், இவ்வளவு பெரிய ஓட்டுகள் திருட்டு நடந்திருந்தோம், இது இந்தியா அமைதியா இருக்குது அப்படின்னா அது காரணம் எதிர்கட்சியும் சரியில்லை, எதிர்கட்சி தலைவரும் சரியில்லை.
சரி மௌலானா, இப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் பொறுத்த வரைக்கும் ஒரு 5 மாசத்துல 1 கோடி வாக்காளர்கள் புதுசா சேர்க்கப்பட்டாங்க. ஆனா பீகார் உள்ள வாக்காளர்களை இருக்கக்கூடிய வாக்காளர்கள் 65 லட்சம் பேர் நீக்கப்படுறாங்க. இந்த பாரபட்சத்தை எப்படி பாக்குறீங்க மௌலானா?
அதாவது நீக்க நல்லா ஈஸியா புரியுதுன்னா, நீக்கப்பட்டவர்கள் எல்லாருமே வந்து பிஜேபியினுடைய எதிர்பார்க்க வாக்காளர்கள், அதாவது பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க. கிட்டத்தட்ட குறிப்பா சொல்றது முஸ்லிம்கள். நீக்கப்பட்ட வாக்காளர் எல்லாமே வந்து முஸ்லிம்கள். சேர்க்கப்பட்ட வாக்காளர் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த மகாராஷ்டிராலேயே ஒரு முஸ்லீம் வீட்டுல 25-30 இந்துக்கள் இருக்கிற மாதிரி அவருக்கு இந்து பிள்ளைங்க பிறந்திருக்கிற மாதிரி போட்டு சேர்த்திருக்கானுங்க. அப்ப இவங்களுக்கு நோக்கம் என்னன்னு சொன்னா, முஸ்லீம்கள் கண்டிப்பா செத்தாலும் பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க, அவங்கள பூரா நீக்கு, அவங்கள பூரா நீக்கு. நேற்று ஒரு மீடியால ஒரு எவனோ சங்கி ஒருத்தன் சொல்றான், 65 லட்சம் பேர் வந்து வெளியில இருந்து ஊடுருவுனவங்க, வெளியில இருந்து ஊடுருவனவங்க, பங்களாதேஷ்ல இருந்தும் பாகிஸ்தான்ல இருந்தும் உள்ள ஊடுருவி வந்தவங்க, அவங்கள தான் நீக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறான். அப்படி என்ன பண்ணணும், அந்த 65 லட்சம் பேர் ஓட்டு போட்டதுனால மோடி வந்திருக்கான் அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த எலெக்ஷன் கேன்சல் பண்ணு, 24 எலெக்ஷன் கேன்சல் பண்ணு, 24 நடந்ததை போன வருஷம் நடந்த சில ஊடுருவல்காரர்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க 65 லட்சம் பேர், அதனால வந்து அந்த தேர்தலை செல்லாது, நான் புதுசா இப்ப அறிவிச்சு அந்த ஊடுருவல்காரர்கள் எல்லாம் நீக்கிறதுக்கு பிறகு புதுசா தேர்தல் வைக்கிறோம் அப்படின்னு சொல்ல ஆண்மை உள்ளவனா இருந்தா, அப்ப இவருக்கு என்னன்னு சொன்னா முஸ்லீம்களுடைய ஓட்டுரிமையை பறிக்கணும், அவங்க எல்லாம் வந்து ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு அவதூறு சொல்லி அவங்க நீக்கணும். இதுதான் இவங்க செய்யற மிகப்பெரிய சூழ்ச்சி. இந்த ஓட்டு சோரியில நான் இன்னொரு விஷயம் சொல்லுவேன் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு யூபி தேர்தல் வந்து யோகி வந்து 10 வருஷம் அறிவிச்சான். எப்படின்னு சொன்னா, 80 யா 20 துமே ஃபைசலா கர்லோ அப்படின்னா, 50 80 20 நீங்க முடிவு பண்ணுங்க அப்படின்னா, அதான் என்ன, 20% முஸ்லீம்கள் வேணுமா, 80% இந்துக்கள் வேணுமா அப்படின்னா. சரி, இது யோகி. மோடி என்ன பண்ணா, ஊர் ஊரா போற இடத்துலாம் இவங்க வந்து ஊடுருவல்காரர்கள், நீங்க காங்கிரஸ் ஓட்டு போட்டீங்கன்னா அவங்க உங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் பிடுங்கி முஸ்லீம் கிட்ட கொடுத்துருவாங்க, அந்த ஒவ்வொருத்தரும் 10 பிள்ளை 12 பிள்ளை பெற்றுக்கிறான், இவன் ஊடுருவல்காரர்கள், இவங்களோட சேராதீங்க அப்படின்னு ரொம்ப பச்சையா பொய்ய சொல்லி பிரிவினவாதம் பேசினாங்க. அப்ப இவர்கள் பேசின பிரிவினவாதம் யூபியா இருக்கட்டும், இந்தியா முழுமைக்கா இருக்கும், ஏன் மோடியோட வாரணாசி தொகுதியிலேயே ஒரு சந்தோஷமான ஒரு பின்னணி என்ன அப்படின்னா, இந்த ஓட்டு சோரி மூலமா நமக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷமான பின்னணி செய்தி என்ன அப்படின்னா, இவர்கள் செய்த அந்த பிரிவினைவாதத்தை, இந்து முஸ்லீம் என்ற பிரிவினைவாதத்தை பெரிதாக இவர்களுக்கு வெற்றி கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. அந்த பிரிவினைவாதம் வெற்றி கொடுத்திருந்தா இவன் ஓட்டு மிஷின்ல கை வைக்க போறான், இவன் ஓட்டு சோரி பண்ண போறான். அப்ப இவனுக்கு தெரிஞ்சு போச்சு, நாம இந்தியாவில செய்கிற பிரிவினைவாதம் நமக்கு பெரிய வெற்றி தரல, நாம 20 80 பேசுனது மக்கள்கிட்ட பெருசா எடுபடல, வாரணாசி மோடி வாரணாசி தொகுதியிலே எடுபடல. வாரணாசி என்பது பெரும்பாலும் இந்துக்கள் நிறைஞ்ச, இந்துக்களுடைய புனித பூமி, காசி வாரணாசி எந்த புனித தலங்கள் நிறைந்த இடம். அப்படி இந்துக்கள் பெரும்பாலும் இருக்கக்கூடிய, இந்துக்கள் நிறைவா இருக்கக்கூடிய, சொல்லப்போனா இந்துக்கள் எல்லாருமே வந்து பிஜேபி தான் ஓட்டு போடுவாங்க என்ற சூழ்நிலை உள்ள வாரணாசிலேயே இவர்களுடைய பிரிவினைவாதம் எடுபடாதனால தானே இவன் ஓட்டுச்சோரை கையில எடுத்திருக்கிறான். அதே யூபியில இவன் பிரிவினைவாதம் எடுபடாதனால தானே ஓட்டுச்சோரை கையில எடுத்திருக்கிறான். அப்ப இதுல ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னா, இவர்கள் என்னதான் பிரிவினைவாதம் பேசினாலும் சரி, இந்திய மக்களிடத்துல இதுவரை நம்ம சொல்லிட்டு இருந்தோம் தமிழ்நாட்டில் எடுபடாது, தமிழ்நாட்டில் எடுபடாது சொல்லியிருந்தோம். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு உண்மை என்னன்னு சொன்னா, இந்தியாவிலேயே எடுபடவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல அவங்களுக்கு வந்து ஏடிஎம்கே இருக்க எடப்பாடி, இவங்க வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சா இது கூட டெபாசிட் கூட தேராது தெரியும், டெபாசிட் கூட தேராது தெரியும். அவங்களுக்கு எடப்பாடிக்கு தமிழ்நாட்டுல அமித்ஷா கொடுத்த ஒரே அஷூரன்ஸ், ஒரே உறுதிமொழி என்னன்னு சொன்னா, நீ வெற்றியை பத்தி கவலைப்படாத, கூட்டணி மட்டும் என்னோட வச்சுக்க, ஜெயிக்கிறத பத்தி நீ கவலைப்படாத, நான் ஜெயிக்க வச்சிடுறேன் அப்படின்னு அமித்ஷா கொடுத்த அஷூரன்ஸ் தான் இன்னைக்கு எடப்பாடி தில்லா நெஞ்ச நிமித்தி நடக்கிறாரு. இல்லைன்னு சொன்னா அவருடைய கட்சி அதிமுக கலகலத்துட்டு இருக்குது. அதிமுக கட்சியில உள்ள போற வெளியே வந்துட்டு இருக்கிறான், பெரிய பெரிய ஆளுங்க வெளியே வந்துட்டு இருக்கிறான். இன்னும் எத்தனை பேர் வரப்போறான்னு தெரியல. போற இடத்துல எந்த இடத்துலயும் மக்கள்கிட்ட ரெஸ்பான்ஸ் இல்ல. இந்த நிலையில இன்னும் எடப்பாடி தில்லா நெஞ்ச நிமித்திக்கிட்டு நாங்க ஜெயிப்போம்னு சொல்றாருன்னா அதுக்கு ஒரே காரணம் அமித்ஷா கொடுத்த அஷூரன்ஸ், எப்படியா ஜெயிக்க வைக்கிறது என் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அந்த திமிரு தான் அவன் முதலமைச்சர் எடப்பாடி சொல்ல மாட்டேங்கிறான், ஜெயிக்க வைக்கிறது நானு, நான் எதுக்கு ஒண்ணு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஆக இவங்களுக்கு அதே திமிரு தான், அதே தைரியம் தான் தமிழ்நாட்டிலையும் இதே விளையாட்டை விளையாடலாம், இதே இந்த ஓட்சோரி விளையாட்டை வச்சு, ஓட்டிங் மிஷின் விளையாட்டை வச்சு எல்லா விளையாட்டை விளையாடி தமிழ்நாட்டுல ஆட்சி ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நான் என்ன சொல்றதுன்னா, தமிழ்நாடு அரசும் இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனும் தமிழ்நாடு அரசும் இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். இவருடைய இந்த ஓட்சோரி விஷயம் தமிழ்நாட்டில் விளையாடுவதற்கு எல்லா விதமான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரே நம்பிக்கையில தான் இன்னைக்கு எடப்பாடி அப்படி தைரியமா நெஞ்சு நிமித்தி நடத்திட்டு இருக்காரு. இது அரசாங்கம், தமிழ்நாடு அரசும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
சரி மௌலானா, இப்ப இறுதியா கேக்குறா இருந்தா, இப்போ RSS தலைவர் மோகன் பகவத் 75 வயசு ஒரு தலைவருக்கு ஆயிடுச்சுன்னா அவர் ஓய்வு பெறணும் அப்படின்னு சொல்லி மோடியை மறைமுகமா சுட்டி காட்டுறாரு. இன்னொரு பக்கம் இந்த Vote Chori சம்பந்தமான விஷயம், இப்ப பல நெருக்கடிகள் வரதால இதை மோடி எதிர்கொள்வாருன்னு பாக்குறீங்களா?
ஈஸியா எதிர்கொள்வாருங்க, ஈஸியா எதிர்கொள்வார் மோடி. அதாவது எதிர்கட்சிகளை அடக்கியாச்சு, இடி தம் பாக்கெட்டுக்குள்ள, இசி எலெக்ஷன் கமிஷன் தம் பாக்கெட்டுக்குள்ள, சுப்ரீம் கோர்ட் தன்னோட பாக்கெட்டுக்குள்ள, நீதித்துறை தன்னோட பாக்கெட்டுக்குள்ள, இந்தியா மீடியாக்கள் எல்லாத்தையும் மீடியாக்கள், ஜனநாயகத்துல முக்கியமான 4 தூண்கள் என்று சொல்லப்படக்கூடிய அனைத்துமே மோடியுள்ள டவுசருக்குள்ள இருக்கும் பொழுது மோகன் பகவத் மாதிரி ஆளுங்க, RSS தலைவர்கள் இப்படி அறிக்கைத்தான் விட முடியுமே தவிர மோடியை நீக்க முடியாது. ஏன்னா மோடி இன்னைக்கு RSS விட மிகைத்து விட்டார், RSS விட மிகைத்து விட்டார். அதனால RSS ஆலையும் மோடியை கண்ட்ரோல் பண்ண முடியாது, எந்த எலெக்ஷன் கமிஷனாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, உச்ச நீதிமன்றத்தால் நீதித்துறையால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, மீடியாக்களால மோடியை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எல்லாமே அவருடைய கண்ட்ரோல்ல போயிட்டாங்க. அப்ப என்னதான் வழி? இதுக்கு ஒரு வழியே இல்லையா? RSS ஆலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னா அப்ப என்னதான் வழினா, இதற்கு ஒரே வழி மக்கள் புரட்சி மட்டும்தான். மக்கள் என்னைக்கு ரோட்ல இறங்கி வந்து புரட்சி பண்ணி எங்க ஓட்டுரிமை எங்களுக்கு திரும்ப கொடு, திருடிய ஓட்டை திரும்ப கொடு என்ற அந்த ஒரே கோஷத்தை மக்கள் புரட்சி செய்து ரோட்ல வந்து போராடாத வரைக்கும் மோடியை யார் வரைக்கும் அசைக்க முடியாது, அசைக்க முடியாதுங்கிற மாதிரி மோடியை யாராலும் அசைக்க முடியாது. ஈவன் தோ RSS நினைத்தாலும் மோடியால அசைக்க முடியாது. ஏன் மோகன் பகவத் அறிக்கை ஒரே ஒரு வார்த்தையில மோடி நீக்க வேண்டியதானே, இறங்கியே சொல்ல வேண்டியதானே, இறங்க சொல்ல முடியாது.
மோடி RSS அலுவலகத்துக்கு போனாரு ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி, முதல் முறை அலுவலகத்துக்கு போனாரு. எது தெரியுமா? அங்க போய் மன்னிப்பு கேட்க சரணத்துக்குள்ள நேர்ல போய் ஒரு மண்ணு உன்னால ஒரு ஆணியை புடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரு. நீங்க மோடி நிலைமை அதுதான். அதனால எலெக்ஷன் கமிஷன் நினைச்சாலோ, நீதித்துறை நினைச்சாலோ, RSS நினைச்சாலோ மோடி அசைக்க முடியாது. 75 வயசு இல்ல, 85 வயசு, 95 வயசு ஆனாலும் மோடி அசைக்க முடியாது. எதுவரை? மக்கள் புரட்சி ஏற்படும் வரை. ஏனென்றால் மோடியை அசைத்து பார்க்கக்கூடிய அனைத்து சக்திகளும் மோடியோட பாக்கெட்டுக்குள்ள, மோடியோட பாக்கெட்டுக்குள்ள. அதனால இது அசைக்க முடியாத ஒரே சக்தி மக்கள் புரட்சி மட்டும்தான். மக்கள் ரோட்டுக்கு திரு ரோட்ல வந்து இறங்கி, ரோட்டை விட்டு இறங்கி திருடிய ஓட்டை திரும்ப கொடு அப்படிங்கிற போராட்ட கோஷம் கொள்ளாத வரை மோடி யாராலையும் அசைக்க முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. இது சில பேர் புரியலாம், சில பேர் கசப்பாக இருக்கலாம், ஆனா இதுதான் யதார்த்தமான உண்மை.
சரிங்க மௌலானா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல அருமையான தகவல்களை உங்களோட அதிரடியான ஸ்டைல்ல தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துறது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.